ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, வசனங்கள் 16, பின்பு 18-லிருந்து 21 வரை, இறுதியாக 24ஆம் வசனத்தின் முதல் பகுதி. யாக்கோப்பின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு, மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை ஒட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழுமுன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும்போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். யோசேப் தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். இது வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவில் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கத்தோலிக்க பாரம்பரியத்திலே மார்ச் மாதம் என்றாலே புனித சூசையப்பருக்கு அது உரியது என்று அனைவரும் ஏற்றுக்கொள்வர். இம்மாதம் 19ஆம் தேதி தாய் திருச்சபை புனித சூசையப்பர் யோசேப்பு புனித கன்னிமரியாவின் கணவர் என்ற அடைமொழியோடு இவரது திருவிழாவை இன்றைய வழிபாட்டிலே கொண்டாடி மகிழுகின்றது. திருவிவிலியத்தை நாம் புரட்டுகின்ற போது யோசேப்பு பேசியதாக எதுவும் துல்லியமாக குறிப்பிடப்படவில்லை. மாறாக இயேசு குழந்தையின் பிறப்பினை ஒட்டிய சில தகவல்கள், குறிப்புகள் யோசேப்பு பற்றி நமக்கு எடுத்து இயம்புகின்றது. அவைகளில் நமது கவனத்தை ஈர்ப்பவைகள் பின் வருபவை.
லூக்காஸ் நற்செய்தியாளர் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 1 27வது வசனத்திலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். இயேசுவின் பிறப்பின் முன் அறிவிப்பில் அவர் மரியா தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மன ஒப்பந்தமானவர் என்று அங்கே குறிப்பிடப்படுகின்றது. இதிலிருந்து யோசேப்பு தாவீது அரச குடும்பத்திலே அந்த பாரம்பரியத்திலே வழிவந்த ஒருவர் என்பது நமக்கு எண்பிக்கப்படுகின்றது. மத்தேயு நற்செய்தியிலே 1ஆம் அதிகாரத்திலே 19வது வசனத்திலே மரியாவின் கணவர் யோசேப்பு நேர்மையாளர் என்று குறிப்பிடப்படுகின்றது. மூன்றாவதாக, மரியாவுக்கும் யோசேப்புக்கும் ஏற்கனவே திருமண ஒப்பந்தமாகியிருந்த வேளையிலே இறை திட்டத்திலே மரியா இறைவனின் விருப்பத்தினால் தூய ஆவியாரின் வல்ல செயலால் இயேசு குழந்தையை, இறைவனின் திருமகனை கருத்தாங்குகின்றாள். இந்த திடீர் நிகழ்வு கண்டிப்பாக யோசேப்புக்கு கலக்கத்தையும் அதிர்ச்சியையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி இருக்க வேண்டும். ஆகவே மத்தேயு நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே நாம் காணுகின்றோம். அவர் குழப்பத்தில் சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவருடைய தூதர் அவர் கனவில் தோன்ற, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம் என்று நாம் வாசிக்கின்றோம். இவ்வாறு யோசேப்புக்கு இறைவனால் உத்தரவாதம் கொடுக்கப்படுகின்றது. இந்த விவிலிய பின்னணிகளிலிருந்து யோசேப்பு ஒரு நேர்மையாளர், பொறுமையாளர், இறைப்பற்றும் கீழ்ப்படிதலும் நிறைந்த மனிதர். தனது வாழ்விலே இறை திட்டத்தை நிறைவேற்றுவதில் மிகவும் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டவர் என்பதை புரிந்து கொள்கின்றோம். இதற்காக மன துணிச்சலும் துன்பங்களையும் இடர்பாடுகளையும் இவர் சந்திப்பதில் வல்லவராக விளங்கினார். மேலும் பொறுப்பான கணவர் என்ற மனப்பக்குவத்தில் மரியாவை தன்மானத்தோடு வாழ வைக்க விரும்பியதில் இவர் நியாயமான பாசக்காரர் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்கின்றோம். என்னை பொறுத்த வரையிலே யோசேப் இறைவனின் சரியான திண்ணமான தேர்ந்தெடுப்பதில் எந்த வகையிலும் ஐயமில்லை.
யோசேப்பை கத்தோலிக்க பாரம்பரியம் பல்வேறு அடைமொழிகளில் அழைக்கின்றது. நியாயமான மனிதர், மரியாவின் பாதுகாவலி, இயேசு குழந்தையின் வளர்ப்பு தந்தை, திருக்குடும்பத்தின் தலைவர் என்பவைகள் சில. மிகவும் பொறுப்புடனும் கண்ணியத்துடனும் மரியாவையும் இயேசு குழந்தையையும் பாதுகாத்து வழிநடத்தியதால் இன்று திருச்சபை Patron of the Universal Church, அதாவது இயேசுவின் மறை உடலாம் உலக திரு அவைக்கு பாதுகாவலர் என்று அவரை அழைக்கின்றது. இன்று இயேசுவின் மறை உடலாம் திருச்சபைக்கு எண்ணிலடங்கா சிரமங்கள். ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு முன்பாக இன்று புனிதராக விளங்கும் அன்று வாழ்ந்த இரண்டாம் அருள் சின்னப்பர் காஸ்பல் ஆஃப் லைஃப், வாழ்வின் நற்செய்தி என்ற திருமடலிலே குறிப்பிட்டது போன்று இன்றைய திருச்சபையை சாவு கலாச்சாரவாதிகள் பல்வேறு விதமான தொல்லைகளுக்கு ஆளாக்கியிருக்கார்கள். இவர்களது மாற்று சிந்தனைகள் என்று சொல்வதை விட கொடிய சிந்தனைகள் மானுடத்தை பிறப்பிலிருந்து சிதைப்பதோடு மட்டுமல்லாமல் இழிந்த கலாச்சாரத்தை, பாவ கலாச்சாரத்தை கத்தோலிக்க ஒழுக்க நெறிகளுக்கு முற்றிலும் முரணாக குறிப்பாக இளைய தலைமுறையினர் மத்தியிலே பரப்பி வருகின்றார்கள். இதன் காரணமாக ஆண் பெண் நட்பு, அவர்களது வாழ்வு முறை, குடும்ப வாழ்வு, கணவன் மனைவி வாழ்வு முறை சிதைக்கப்பட்டு வருகின்றது. நற்செய்தி வாழ்வு முறைக்கு எதிராக அநேக காரியங்கள் எடுத்து இயம்பப்படுகின்றது என்றால் அது மிகையாகாது. முந்தைய நூற்றாண்டுகளை விட இந்த நிகழ் 21ஆம் நூற்றாண்டிலே திருச்சபைக்கு விண்ணக பாதுகாவலர் தேவைப்படுகின்றார். திருத்தந்தை, ஆயர் பெருமக்கள், பொதுநிலையினர், குறிப்பாக இளைய வயதினர், குடும்ப வாழ்விலே ஈடுபட்டிருப்பவர்களுக்கு வழிகாட்டுதல் மிகவும் தேவைப்படுகின்றது. இந்த நிலையில் புனித வளனார், சூசையப்பர், யோசேப்பு இவரை தவிர வேறு நமக்கு யாரும் தேவையில்லை. இவரை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே சிறப்பான வகையில் இவரது பரிந்துரையை நாம் வேண்டுவோம். தூயவராக, நேர்மையாளராக, நல்ல பண்பாளராக நாமும் இந்த பயண வாழ்வில் பயணிக்க, இறைவனின் திரு திட்டத்திற்கு பணிந்து நடக்க இன்றைய வழிபாட்டில் இறை வரங்களை வேண்டுவோம். ஆமென்.